எல்லாருக்கும் வணக்கம். எதை பற்றி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, கனவா கிரேவி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு போய் கனவா மீன் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க வீடியோ கிளம்பலாம்.
ஃபஸ்ட்டு எடுத்துன்னு ஒரு கடாயை வச்சுட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் சூடானோடனே கொஞ்சோண்டு வெந்தயம் போட்டு வெந்தயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. கருகுனா வந்து கிரேவி க கசப்பு ஏறிடும். கருக விடக்கூடாது. கரெக்டாக வெந்தயத்தை போட்டு பொரிஞ்சோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வரமிளகாய், இஞ்சி, பூண்டு, கொஞ்சோண்டு வெங்காயம், சோம்பு, சீரகம், மிளகு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு மாதிரி. அந்த பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருந்ததை அந்த வெந்தயம் பொரிஞ்சோடனே அது எல்லாத்தையும் போட்டு எண்ணெயிலேயே போட்டு நல்லா வணக்கிக்கோங்க, கிண்டிக்கோங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி கிண்டி விட்ருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஃபஸ்ட்டு எடுத்து இந்த மசாலா அரைச்சி வச்ச மசாலா போட்டுருங்க. போட்டு நல்லா கிண்டி விடுங்க. எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். அந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாமே நல்லா கிண்டிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒட்டக்கூடாது, வடச்சட்டியில் ஒட்டக்கூடாது. அந்த மாதிரி நல்லா கை விடாமல் கிண்டிக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா கிண்டினோடனே வெங்காயம் இந்த அளவுக்கு வந்தோடனே வணங்கினோடனே அதுலேயே தக்காளி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி சின்ன சின்னதாக வெட்டி போட்டு நல்லா போட்டு கிண்டிக்கோங்க. அதையும் தக்காளி போட்டோடனே உப்பு போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா வணங்கும். அதனால் உப்பு தக்காளி கூடயே போட்டாச்சு. தேவையான உப்பு போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா நல்லா நைஸாக அதோட மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா போட்டு கிண்டிக்கோங்க. கிண்டினோடனே எண்ணெய் தனியாக, தக்காளி வெங்காயம்லாம் தனித்தனியாக, மசாலா தனியாக பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி நல்லா வணங்கினோடனே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கை விடாமல் கிண்டிக்கோங்க. இந்த மாதிரி வரணும். பார்த்தீங்களா எப்படி இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி கை விடாம நல்லா கிண்டிக்கோங்க. கிண்டின உடனே இந்த மாதிரி வரும் பார்த்தீங்களா. எண்ணெய் தனியாக மசாலா தனியாக பிரிஞ்சிருச்சா, தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இப்போ நம்ம அந்த கனவா மீனை போட்டுடலாம். கனவா மீனை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். நல்லா மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. நம்ம கனவா மீனை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கை விடாமல் மசாலாவோட அந்த மீன்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு போட்டுட்டு அந்த மீன் நல்லா வேகிற அளவுக்கு நல்லா விட்டுருங்க. அப்படியே அந்த எண்ணெயிலேயே வணங்கும். வணங்க விட்டுறலாம். வெயிட் பண்ணுங்கள், கடைசி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். நல்லா கிண்டி விட்டு அப்படியே விட்டுருங்க. சரிங்களா. கொஞ்ச நேரம் விட்டுட்டு நான் அப்புறம் எப்படி ஆஃப் பண்ணணும்னு சொல்லிட்டு சொன்னேன். ஒரு எட்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. கிண்டி விட்டுரு. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். கிண்டி விட்டுட்டே இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, எட்டு நிமிஷம் ஆச்சு. இந்த மாதிரி வரும். கிரேவி மாதிரி வந்ததுக்கப்புறம் கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த மாதிரி வந்துருச்சு.
அதுக்கு நீங்க என்ன உங்க சிஷ்யனா ஏத்துக்கணும்.
அவ்வளோதான், நம்ம ரெடி ஆயிடுச்சு. கனவா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வரணும்.
கண்டிப்பா அந்த
வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க.
அப்ப மாஸ்டர், எனக்கு ஒரு பேர் கொடுங்க.
அவ்வளோதான். சாப்பிட்டு மறக்காம செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன சமைக்கலாம்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
அந்த கடவுள் கிருபையோட உங்களுக்கு கொடுக்குற பேரு ஆவுரேன் ஆவுரேனுங்கிற பட்டம்.
நெக்ஸ்ட்டு வீடியோ சந்திப்போம். Tata, bye bye, see you. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? Bye bye.